பெரும்பாலும் முஸ்லீம் குடும்பங்கள்ல கணவன்மார்கள் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிடுறாங்க. ஆகப்பெரிய துர்பாக்கியம் அதுதான். 12 வருஷம் ஆச்சா கணவர்கள் வீட்டுக்கு வரலையா, ஏதோ அங்க இந்த ஊர்ல கிடைக்க வேண்டிய கார்டு கிடைக்கலையா, அதனால ஊருக்கு திரும்ப முடியலையா. என்ன 12 வருஷம் கழிச்சு முகம் தெரியுமா, உருவம் தெரியுமா, அவர் யாருன்னு தெரியுமா? மனசு அந்த அந்த பெண் சொன்ன வார்த்தை எனக்கு இன்னும் அப்படியே உள்ளத்துல இருக்கு. எனக்கு மனசும் உடம்பும் உணர்வும் மரத்து போயிருச்சு. அந்த பெண்ணோட இடத்துல இருந்து கேள்வி கேட்கிறேன். நீங்க வேலை காரணமாகவோ போருக்கே போனால் கூட 4 மாசம் தான் அவகாசம் உங்களுக்கு, நீங்க திரும்ப வீட்டுக்கு வரணும். ரசூலுல்லாஹ்வுக்கு பக்கத்துல அடக்கப்படுற பாக்கியத்தை பெற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட ஆட்சி காலத்துல 4 மாசத்துல போருக்கே போனால் கூட ஆண் வீட்டுக்கு வரணும், மனைவியை சந்திக்கணும்னு ரூல்ஸ் போட்டாங்க. மீறினால் தண்டனை. இன்னைக்கு 12 வருஷம் வரல, 2 வருஷம் வரல, 4 வருஷம் வரல, 5 வருஷம் வரல, 1 வருஷம் வரல. அந்த பெண் என்ன மிஷினா? இல்ல எல்லா குடும்ப பஞ்சாயத்தையும் பார்த்து பிள்ளைகளை வளர்த்து தனியா நின்று அதுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? ஒண்ணு கல்யாணம் பண்ணி கூட இருங்க, இல்ல கூட கூட்டிட்டு போங்க. அதுக்கு சொல்றது இது வந்து குரான்ல இல்ல, இது ஹதீஸ்ல இல்ல, அதுல இல்ல, இதுல இல்ல. உமர் ரலியல்லாஹு அவங்க சட்டம் போட்டாங்களா? அப்ப நீங்க எல்லாம் உமர் ரலியல்லாஹு அவங்களோட பெரிய ஆளுமைகளா, அறிவாற்றல் சிறந்தவங்களான்ற கேள்வி வருதா இல்லையா? ஒவ்வொரு பெண்ணுடைய கவலையும் கண்ணீரையும் தனியா நின்று போராடுறாங்க பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு. அதே பெரிய கொடுமை. ஒவ்வொருத்தரும் பண்ற வேலையும் குடும்பத்துல இருக்க சூழ்ச்சிகளை எல்லாம் தாண்டி அந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டு வர்றதுமா தாங்க முடியல. அப்படி வெளிநாட்டுக்கு போன கணவன்மார்கள்லாம் இருந்தாங்கன்னா இந்த வருஷத்தோட வந்துருங்கன்னு சொல்லுங்க. பெண்கள்லாம் பழகி போயிடுறது சொகுசா வாழ்ந்து, இல்ல இல்ல இன்னொரு 5 வருஷம் போயிட்டு வாங்க. முத முத வெளிநாட்டுக்கு போகும்போது ஏர்போர்ட்ல கட்டி உருண்டு அழுகிறது, ஐயோ நான் எப்படி வாழ்வேன் மாமா நீங்க இல்லாம, கட்டி உருள்றது. ரெண்டாவது தடவை போகும்போது லைட்டா அழுகிறது, மூணாவது தடவை போகும்போது அவர் லைட்டா கண் கலங்குவாரு, இவர் ஸ்ட்ராங்கா இருப்பா, பரவாயில்ல பரவாயில்ல போயிட்டு வாங்க. நாலாவது தடவை போகும்போது அவரும் அழுக மாட்டாரு, இவனும் அழுக மாட்டா, இதுதான் வாழ்க்கை அப்படின்னு புரிஞ்சிருது. அஞ்சாவது தடவை போகும்போது வழி அனுப்ப கூட ஏர்போர்ட்டுக்கு போறது இல்லை, கார் ஏற்றி விட்டு டாட்டா சொல்லிட்டு வீட்டுல போய் படுத்துங்கிறது. என்ன என்ன செய்ய போறீங்க? என்ன வாழ்க்கை? இதுக்குதான திருமணம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆடையாக இருந்து உதவி அப்படின்லாம் சொல்லப்படுது, அப்படி இல்லையா? யாரெல்லாம் கணவரோட ஓடி பிடிச்சி விளையாண்டுருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். கை தூக்குங்களேன். 1 2 5 7 10. இந்த பக்கம் பார்ப்போம். உஸ்தாதாக்கள் யாரும் இல்லையா? அப்ப நீங்க ஹதீஸ் சொல்லி தரல. ஒரு 10 12 பேர் கை தூக்கிருக்கீங்களே, மிச்ச பேர்லாம் ஏன் விளையாடலாமே? ரசூலுல்லாஹோட மனைவியோட ஓடி பிடிச்சி விளையாண்டாதான் செய்தி இருக்கு, நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அழகா விளையாடலாம். மொட்டை மாடியில போய் ரெடி ஸ்டார்ட் 1 2 3 பிள்ளைகளை சொல்ல சொல்லுங்க. அந்த செவுத்தை தொட்டுட்டு இங்க வரணும், யார் ஃபர்ஸ்ட் வர்றதுன்னு பார்ப்போம். ஓடி பிடிச்சி ஏன் விளையாடல? கல்யாணம் ஆன புதுசுல அம்முக்குட்டி, புஜ்ஜுக்குட்டி, செல்லக்குட்டி, என் லட்டு, ஜாங்கிரி, என்னென்ன பட்ட பேரு உங்களுக்கெல்லாம் இப்ப யோசிச்சு பாருங்க. உங்க கணவர் உங்களுக்கு என்ன பட்ட பேர் வைத்தார் திருமணமான புதுசுல? கல்யாணமாயி 5 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த பட்ட பேர் இருக்கா? அந்த நிக்நேம் வச்சுதான் உங்களை கூப்பிடுறாங்களா? ஆமாங்க, கல்யாணமாயி 10 வருஷம் ஆச்சு, இப்பயும் அந்த நிக்நேம் சொல்லி தான் என்ன கொஞ்சுவாரு. கை தூக்குங்க பாப்போம்.
1, 2, 4, 7, அதிகபட்சம் 7 பேர் கை தூக்கிருக்கீங்க. கை கீழே போட்டுடலாம். 7 பேர் நல்லா இருந்துட்டு போங்க. எல்லாரும் சிரிக்கும் போதே தெரியுது என்ன செய்யறது. சொல்லிக் கொடுங்க போய். எனக்கு நீங்க அப்படி ஒரு பேர் வச்சீங்கல்ல, அந்த பேர் சொல்லி எனக்கு கொஞ்சுங்க, எனக்கு அது ரொம்ப ஹாப்பியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. கேட்கும்போது கவலையெல்லாம் மறந்து போயிருது. சொல்லுங்க வாய் திறந்து, ஒண்ணும் நட்டம் இல்லைங்கிறேன். சண்டை போடுறதுக்கு பதிலா, கெட்ட வார்த்தை பேசி சண்டை போடுறதுக்கு பதிலா வாய் திறந்து இதை சொல்லலாம். கடைசியா கணவரோடு சேர்ந்து எப்ப பேசி சிரிச்சிங்க? கண்ணுல கண்ணீர் தண்ணி, வயிறு வலிச்சு, அம்மா இதுக்கு மேல என்னால முடியல, பேச்சை நிப்பாட்டுங்க, இதுக்கு மேல என்னால சிரிக்க முடியல அப்படின்னு கண்ணுல கண்ணீர் தண்ணி வர்ற அளவுக்கு எல்லா கவலையும் மறந்து எப்போ கடைசியா கணவரோடு சேர்ந்து பேசி சிரிச்சிங்க? இன்னைக்கு காலையில, நேத்து, முந்தா நேத்து, தினம், போன வாரம், போன மாசம். என்ன நீங்க சிரிக்கிறதெல்லாம் பார்த்தா வகையா இருக்கு எனக்கு. இதே கேள்வியை நான் எல்லா மேடையிலும் கேட்கிறேன். பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு கிராமத்துல ஒரு பாட்டி மேடைக்கு வலது பக்கம் உட்காந்துருக்காங்க. அவங்க சொன்ன பதில் எனக்கு எப்போதும் ஞாபகம் இருக்கும். அந்த மனுஷன் அழுக வைக்காம இருந்தா பத்தலையா இருக்கும், சிரிக்க வேற வைக்கணுமா இருக்கும். அவங்களுக்கு ஒரு 75 வயசு இருக்கும். அந்த 75 வயசுல அந்த பாட்டி சொன்ன பதில் இருக்குல்ல, அது உலகத்தின் ஆகப்பெரிய தத்துவம். என்னை அழுக வைக்காம இருந்தா பத்தலையா, என்னை சிரிக்க வைங்கன்னு கேட்கவே இல்லையே. என்னை அழுக வைக்காதீங்க, என்னை டென்ஷன் படுத்தாதீங்க, என்னை டார்ச்சர் பண்ணாதீங்கன்னு தான் சொல்றேன். நான் என்ன சொல்றேன், இந்த ஊர்ல தான் உங்களோட தான் உங்க கணவர் இருக்காரு அப்படின்னா நைட்டு சாப்பாடு சமைச்சு எல்லாரும் கீழே தட்டை வச்சு உட்காருங்க, சாப்பாடு பரிமாறாதீங்க. நம்ம ஊர்ல ஒரு வழக்கம் இருக்கு, சாப்பாடு பரிமாறினாதான் சாப்பிடுவோம். சாப்பாடு பரிமாறாதீங்க. என்னன்னு கேட்பாங்க, என்னை பார்த்து சிரிங்கன்னு சொல்லுங்க. என்னை பார்த்து சிரிச்சாதான் சோறு. என்னை பார்த்து சிரிங்க, ஒரு நிமிஷம் சிரிங்க, அப்பதான் சாப்பாடு போடுவேன். நீங்க பிள்ளைங்களையும் உட்கார வச்சுக்கிட்டு இதை சொல்லுங்களேன். முதல்ல யார் சிரிப்பா தெரியுமா? பிள்ளைகள் எல்லாம் சிரிப்பாங்க. அப்பா சிரிங்கப்பா, பாப்பா சிரிங்க. எத்தனை பேருடைய கணவன்மார்கள் உங்களுக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டுட்டு தான் அவர் சாப்பிடுவார்? 1, 2, 3. ஒரே SIR கணக்கெடுப்பை விட இந்த கணக்கெடுப்பு தான் பெருசா இருக்கு. கை தூக்க பார்ப்போம். 4, 5, இதுக்கு ஒரு 7 கை தான். சரி, கை கீழே போட்டுருவோம். ஏன் மற்ற பேர்லாம் என்ன? கணவர் கையில ஏதாவது பிரச்சனையா? இப்படி எடுத்து இப்படி நீட்டி இந்த இடம் முட்டி ஏதாவது வலி வேதனை, முட்டியை நீட்ட முடியாம ஏதாவது பிரச்சனை, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? நான் உயிரினும் மேலாக நேசிக்கும் உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு ஏழை போய் கேட்டாங்களா, எனக்கு சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு, ஆனா என்கிட்ட காசு பணம் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு. அப்போ உங்களுடைய அன்பு மனைவிக்கு தினமும் ஒரு வாய் ஊட்டி விடுங்கள், அது பெரிய தர்ம கணக்கு. நீங்க இந்த ஹதீஸை எடுத்து சொல்லுங்க. நீங்க என்னமோ ஊட்டி விட்டு நான் ரெக்க கட்டி பறக்க போறதுக்காக சொல்லலீங்க.
நீங்க சொர்க்கத்துக்கு போகணுமேன்ற பரிதவிப்புல தான் சொல்றேன், முதல் ஊட்டி விடுங்க, அப்பதான் சாப்பாடு போடுவேன்னு சொல்லுங்க. அப்படியாவது சிரிச்சுக்கிட்டே ஹதீதெல்லாம் சொல்றா, சொர்க்கம் நரகம்லாம் சொல்றா, சரி ரசூல்லா பேரெல்லாம் இழுத்து விடுறா. ஒரு இறை நம்பிக்கையாளர் என்ன செய்வாரு? கண்டிப்பா ஊட்டி விட்டுருவாரு. சிரிச்சுக்கிட்டே வாது ஊட்டி விட்டுருவாரு. அப்படியாவது நடக்கட்டுமே, அப்படியாவது அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கட்டுமே, அப்படியாவது பெண்களுடைய உள்ளம் குளிரட்டுமே. இதெல்லாம் சகோதரர்களுக்கு, அப்பாமார்களுக்கு, தாத்தாமார்களுக்கு நாங்க சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஞாபகப்படுத்த வேண்டிய நிலைமையில இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பெண்ணும் சொல்ற கதையை கேட்டோம்னா அவ்வளவு வலிக்குது. நான் சின்ன வயசுலயே பாரதிதாசன் கவிதையெல்லாம் படிக்கும்போது அதுல ஒரு குடும்ப விளக்கு அப்படின்னு கவிதை, அதுல நிறைய கவிதைகள் இருக்கும், கணவன் மனைவி பேசிக்கொள்ற மாதிரி. அதுல ஒரு தாத்தா ஒரு பாட்டியை பார்த்து பேசுற மாதிரி ஒரு கவிதை இருக்கும். சின்ன வயசுல என்னோட மனைவி ரொம்ப அழகா இருந்தா, இப்ப அழகெல்லாம் இல்லாம போயிருச்சு, ஆனாலும் எனக்கு ஆனந்தம் தான். சின்ன வயசுல அவரோட கண்ணெல்லாம் ஒளி மிகுந்து இருந்துச்சு, இப்ப ஒளி சுருங்கி போயிருச்சு, ஆனாலும் எனக்கு பெரிய சந்தோஷம் தான். சின்ன வயசுல என்னோட மனைவி அவரோட வாய் உதடெல்லாம் அவ்வளவு செக்கச்சவேரும் அழகா இருக்கும், இன்னைக்கு அதெல்லாம் சுருங்கி காஞ்சு வெடிச்சு போயிருச்சு, ஆனாலும் எனக்கு சந்தோஷம் தான். அன்னைக்கு அவரோட ஸ்கின் அவ்வளவு பளபளன்னு இருந்துச்சு, இன்னைக்கு அதெல்லாம் சுருங்கி சுருங்கி சுருக்கமாய் தளர்ந்து காஞ்சு வறண்டு போயிருச்சு, ஆனாலும் எனக்கு சந்தோஷம் தான். அன்னைக்கு அப்போ அவ்வளவு அழகா நடப்பா, ஆனா இன்னைக்கு அவ நடையெல்லாம் தளர்ந்து முதுகு வளைஞ்சு கூன் விழுந்து போயிருச்சு, ஆனாலும் எனக்கு சந்தோஷம் தான். லிஸ்ட் பெருசாயிட்டே போகும். அப்ப கேட்பாங்க, ஆனாலும் சந்தோஷம் தான், ஆனாலும் ஆனந்தம் தான் சொல்லிட்டே இருக்கீங்களே, எதுதான் உங்களுக்கு ஆனந்தம்னு கேட்கும்போது அவர் சொல்லுவாரு, அவள் இருக்கிறாள் என்பதொன்றே எனக்கு ஆனந்தம். அப்படி ஒரு நசீபு நமக்கு கிடைக்கணும். கிடைச்சா சந்தோஷம். அப்படி கிடைக்கலையா நம்ம பிள்ளைகளுக்காவது துவா செய்யணும். அப்படி பேணுதெல்லாம் அவங்க போறதுக்கு கத்து கொடுக்கணும். கூன் விழுந்த மனைவிய கையை பிடிச்சுக்கிட்டு அரை மணி நேரம் நடந்து உம்ரால காபாவுக்குள்ள கூட்டிட்டு போகிற தாத்தாவை பாக்குறோம். வளைஞ்சு நெளிஞ்சு குறுக்கு மறுக்குமா போய் அவ்வளவு தூரம் போய் அந்த கையை விடவே இல்லை அவரு. அந்த பாட்டி நிமிர்ந்து பார்க்க முடியல, கூன் விழுந்திருக்கு, கீழே பார்த்துட்டு தான் வராங்க. கணவர் நம்மளை கரெக்டா கூட்டிட்டு போயிடுவார், அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அப்படி ஒரு கணவராக இருந்தா கணவர் இருக்கணும். பிள்ளைகள் முன்னாடியே சண்டை போடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, நீ போடி உங்க அம்மா வீட்டுக்கு, உனக்கு என்ன தெரியும், நீ வாயை மூடு. கோபத்துல யாருக்கு தான் கோபம் வரல? கோபத்துல நாய் கூட தான் வெறி பிடிச்சு குலைக்குது. கோபத்துல கெட்ட வார்த்தை பேசுறது இஸ்லாம் மிக கடுமையாக தண்டிக்குது. கணவனுக்கு கட்டுப்படணுமா? நிச்சயமா கணவனுக்கு கட்டுப்படணும். ரசூல்லா சொல்லியிருக்காங்களா? ரசூல்லா சொல்லியிருக்காங்க. என்ன மாதிரி கணவனுக்கு? அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்ட கணவனுக்கு. அல்லாஹ் ரசூலை மீறிட்டு தினமும் தண்ணி அடிச்சுட்டு ஒருத்தன் வர்றாருன்னா 500 ரூபாய் கொடுத்து நாளைக்கு போய் 100 பாட்டில் குடிச்சு வாங்கன்னு கொடுக்க முடியுமா? மார்க்கம் தெளிவாக விளங்கணும் அப்படின்னா, பொருள் புரியணும் அப்படின்னா, குர்ஆன் படிக்கும்போது ஒரு பக்கம் படிச்சாலும் அதுக்கு தமிழ் பொருள் என்ன, அவருடைய விளக்கம் என்ன, தஃப்சீர் என்ன, இது தெரியணும். இது எப்படி தெரியும்? கண்டிப்பா மார்க்க கல்விக்கும் மதரசாவுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து, ஸ்கூலுக்கு 8 மணி நேரம் அனுப்புறீங்களே, மதரசாவுக்கு 8 மணி நேரம் அனுப்புறது யாரு?
ஸ்கூலுக்கு 8 மணி நேரம் அனுப்புறீங்களே, 4 மணி நேரம் மதரசாக்கு அனுப்புறீங்க. இந்த டிகிரி முடிக்கணும், அந்த டிகிரி முடிக்கணும், அதை படிக்கணும், இதை படிக்கணும். பிள்ளைகளை மார்க்க கல்வி படிக்க வச்சு ஆலிமாக்களாக உயர்ந்த இடத்துக்கு கொண்டு வரணும். நாளைக்கு மார்க்கத்தை ஏற்றி வைக்கக்கூடிய ஹலாலாக இருக்கிற பிள்ளைகளா, எதை பேசுறோமோ அதன்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக நம்ம பிள்ளைகளை கொண்டு வரணும் அப்படின்னு படிக்க வைக்கணும்னு நினைக்கிறது யாரு? மார்க்க கல்வினா நமக்கு என்னென்ன ஒரு பக்கம் தெரியலங்கிறது போக நமக்கு ஒரு பக்கம் கேவலமாயிருக்கு. பிள்ளை படிக்கலையா, லவ் பண்றாளா, போனை வச்சுக்கிட்டு தருதலையா போறாளா, அவளை கொண்டு போய் எங்கேயாவது மதரசால சேர்த்து விட்டுருவோம். மறுமையின் வெற்றிக்கான கல்வி இன்னைக்கு இம்மையில எப்படி பாடுபடுதுன்னு பாருங்க. நீங்க உங்க பிள்ளைகளை, குறிப்பாக பெண் பிள்ளைகளை, இன்னும் அதை விட முக்கியமா ஆண் பிள்ளைகளை கண்டிப்பா மார்க்க கல்வி படிக்க வைங்க. அல்லாஹ் ரசூலினுடைய விஷயங்கள் தெரியாம நம்ம பிள்ளைகள்லாம் கண்ணியமா வாழ்வாங்க, தங்களை பாதுகாத்துக் கொள்வாங்க, வயசான காலத்துல நம்மளை பார்த்துக்குருவாங்கன்னு யாருமே நினைக்க முடியாதுங்க. அவ்வளவு மோசமாயிருச்சு. உங்க கையில தான் இருக்கு உறுதி. இங்க படிக்கிற பிள்ளைகளும் இருக்கீங்க, மதரசா பிள்ளைகள்லாம் நோட்டு கொண்டு வந்து குறிப்பெடுக்கிறீங்க. தயவு செய்து எந்த குறிப்பும் எடுக்காதீங்க. ஏன் நான் பேசும்போதெல்லாம் எந்த குறிப்பும் எடுக்காதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் உள்ளத்துல வாங்கி அதை லைஃப்ல அப்ளை பண்ணி, டிசைனர் பர்தா நீ போட மாட்டேன், எங்க அம்மாவை நீ திட்ட மாட்டேன், எங்க அம்மா எனக்கு எதிரி கிடையாது, நான் அவளை இனிமே நேசிப்பேன், டெய்லி அவளுக்கு 5 முத்தம் கொடுப்பேன், I love my mother, தாயின் காலடியில் சொர்க்கம் இருக்கு. இன்னைக்கு நான் செஞ்சதை பாவம்னு நினைச்சு என்னோட அம்மாவை கட்டி பிடிச்சி, மா சாரிம்மா, இத்தனை நாள் உங்களை தப்பா நினைச்சேன் அப்படின்னு அல்லாவுக்காக கண்ணீரோட முத்தம் கொடுத்து, மா உங்களுக்கு நான் நிறைய thanks சொல்றேம்மா, இவ்வளவு நாள் என்னை கஷ்டப்பட்டு எப்படியெல்லாம் வளர்த்துருக்கீங்க, இன்னைக்கு இதெல்லாம் கேட்கும் போது தான் புரியுது எவ்வளவு வலிச்சிருக்கு உங்களுக்கு, இன்னைக்கு தான் என்னால ரியலைஸ் பண்ண முடியுது. Thanks and சாரின்னு சொல்லி டைட்டா ஹக் பண்ணி அவளுக்கு ஒரு முத்தம் கொடுத்துருங்க. இறைவன் நம்ம அனைவரின் பாவங்களையும் அதன் பொருட்டு மன்னிப்பான். தாய்மார்கள் உங்க பிள்ளையை டைட்டா ஹக் பண்ணி, இத்தனை நாள் நீ என்ன செஞ்சிருந்தாலும் நான் உன்னை மன்னிச்சிடுறேன், இனிமே நான் உன்னை கடினமா பேச மாட்டேன், நீ ஏதாவது சேட்டை பண்ணா கூட நான் போய் தொழுதுறேன், உன்னை இனிமே நான் எதுவுமே பேச மாட்டேன் பாப்பா. அப்படி ஒரு அழகான தாயும் அப்படின்னு அந்த தாய் சொல்லிட்டு பிள்ளையை டைட்டா ஹக் பண்ணி என்னவெல்லாம் கொஞ்சம் இருப்பீங்க குழந்தையா இருக்கும்போது. ஜுஜு ஜு ஜுஜு ஜுனா என்னங்க அர்த்தம்? ஏதாவது அர்த்தம் இருக்கா? என்னன்னே தெரியாம பிள்ளைய பைத்தியம் மாதிரி கொஞ்சிருப்போம், என்னத்தையாவது பேசுவோம், அந்த பிள்ளைக்கு ஒண்ணும் தெரியுமான்னு தெரியாது, அது கை கால ஆட்டிக்கிட்டு இருக்கும். அம்மாவை பாக்குறீங்களா நீங்க, சிரிக்கிறீங்களா நீங்க, அம்மாட்ட பேசுறீங்களா நீங்கன்னு வயிற்றுல இருக்கும்போது இருந்து நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அது மாதிரி இப்ப பேசுங்க. தோளுக்கு வளர்ந்த உங்க பிள்ளைய, ஹையர் செகண்டரி படிக்கிற உங்க பிள்ளைய, காலேஜுக்கு அனுப்புன உங்க பிள்ளைய கொஞ்சுங்க. ஜுஜு அம்முக்குட்டி, அம்மாட்ட பேச மாட்டேங்கிறீங்களா நீங்க, அம்மா மேல கோவமா இருக்கீங்களா நீங்க, அம்மா திட்டுறேன்னு கவலைப்படுறீங்களா நீங்க, சரி அம்மா இனிமே திட்ட மாட்டேன் அப்படின்னு டைட்டா ஹக் பண்ணி ஒரு முத்தம் கொடுத்து அழுது முடிச்சிரு. அதோட முசீபத்தெல்லாம் விலகி அந்த தாயும் அந்த பிள்ளையும் இறைவன் பாதுகாத்து சிறப்பா அந்த குடும்பத்துல நிம்மதியா அவங்க வாழ்ந்து மரணிக்க அல்லாஹ் உதவி செய்யும். எல்லாரும் எல்லாருடைய குடும்பங்களுக்காகவும் துவா செய்யுங்க. உங்க சுஜூதுல அப்படி தாயும் பிள்ளையும் நிம்மதியா இருக்க துவா செய்யுங்க. அதன் பொருட்டு இறைவன் நம்மளை பாதுகாப்பான். இதை முதல்ல ஃபாலோ பண்ணாலே அடுத்தடுத்து நடக்கிற எல்லா மார்க்க விடயங்களும் நமக்கு உள்ள வரும் தானா.